Praise the Lord. நீங்க எங்க சேனலுக்கு லைக்ஸ் போடுறீங்க, சாங்ஸ்க்கு லைக்ஸ் போடுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. கர்த்தர் உங்களை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறோம். ஏசப்போட அன்பை நினைக்கும் போது நம்மளுடைய உள்ளம் எல்லாம் உருகுது. ஏன்னா ஏசப்பா அவருடைய சொந்த ஜீவனையே நமக்காக கொடுத்திருக்காங்க. நன்மை செய்கிறவராய் இந்த உலகத்துல சுற்றி திரிந்து நல்லவராகவே அடிக்கப்பட்டு சிலுவையில நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் ரத்தம் சிந்தினார். நமக்காக எல்லாவற்றையுமே இழந்து விட்டார். நம்மளும் இந்த உலக வாழ்க்கையில ஏசப்பாக்காக எல்லாவற்றையும் இழந்து விடுவோம். இயேசுவுக்காக நிற்போம், பரிசுத்தமாய் நிற்போம். உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையில, உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையில, தன்னாலே கண்ணு கலங்குது, கர்த்தாவே உம்மை நினைக்குது. தன்னாலே கண்ணு கலங்குது, கர்த்தாவே உம்மை நினைக்குது. இந்த தெள்ளு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவளாக்கி அல்லையில் வைத்து கொண்டீரே. இந்த தெள்ளு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவளாக்கி அலையில் வைத்து கொண்டீரே. உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையில, உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையில, தன்னாலே கண்ணு கலங்குது, கர்த்தாவே உம்மை நினைக்குது. கருவினில் அனாதையானேன், தெருவினில் நான் கிடந்தேன். கருவினில் அனாதையானேன், தெருவினில் நான் கிடந்தேன். அருகினில் வந்து என்னை அணைத்த அன்பு தெய்வமே, உந்தனின் அன்பை நான் என்னவென்று சொல்லுவேன், உங்களின் அன்பை நான் என்னவென்று சொல்லுவேன். அற்புதமே அதிசயமே உம்மை நான் என்றும் துதிப்பேன். அற்புதமே அதிசயமே உம்மை நான் என்றும் துதிப்பேன். இந்த தெள்ளு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவளாக்கி அல்லையில் வைத்துக் கொண்டீரே. இந்த தெள்ளு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவளாக்கி அல்லையில் வைத்துக் கொண்டீரே.
தேற்றிட ஒருவர் இல்லை, ஆற்றிட யாரும் இல்லை. தேற்றிட ஒருவர் இல்லை, ஆற்றிட யாரும் இல்லை. தூற்றிட பலருண்டு, சேற்றை வீசும் மனிதருண்டு. தூற்றிட பலருண்டு, சேற்றை வீசும் மனிதருண்டு. ஏற்றிடும் என் விளக்கை தேற்றும் எந்தன் தெய்வமே. ஏற்றிடும் என் விளக்கை தேற்றும் எந்தன் தெய்வமே. சற்பரனே பொற்பரனே உம்மை நான் என்றும் துதிப்பேன். சற்பரனே பொற்பரனே உம்மை நான் என்றும் துதிப்பேன். இந்த தெள்ளு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே. என்னை நல்லவளாக்கி அல்லையில் வைத்துக் கொண்டீரே. இந்த தெள்ளு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே. என்னை நல்லவளாக்கி அல்லையில் வைத்துக் கொண்டீரே. ஊரெல்லாம் சென்றிடுவேன், உந்தன் நாமம் பறைசாற்றுவேன். ஊரெல்லாம் சென்றிடுவேன், உந்தன் நாமம் பறைசாற்றுவேன். தெருவெல்லாம் இயேசுவே என்று நாமம் உயர்த்திடுவேன். தெருவெல்லாம் இயேசுவே என்று உன் நாமம் உயர்த்திடுவேன். ஆளுகை செய்யும் என்னை எந்தன் அன்பு தெய்வமே. ஆளுகை செய்யும் என்னை எந்தன் அன்பு தெய்வமே. உம்மையன்றி இவ்வுலகில் ஆறுதல் எனக்கு யாரும் இல்லை. உம்மையன்றி இவ்வுலகில் ஆறுதல் எனக்கு யாரும் இல்லை. இந்த தெள்ளு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே. என்னை நல்லவளாக்கி அல்லையில் வைத்துக் கொண்டீரே. இந்த தெள்ளு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே. என்னை நல்லவளாக்கி அல்லையில் வைத்துக் கொண்டீரே. உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையில. உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையில. தன்னாலே கண்ணு கலங்குது, கர்த்தாவே உம்மை நினைக்குது. தன்னாலே கண்ணு கலங்குது, கர்த்தாவே உம்மை நினைக்குது. Praise the Lord.